Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் திருமண வாழ்க்கையில் இந்த 5 விஷயங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாமாம். அது என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். திருமணம் என்பது நம்பிக்கை, நேர்மை, புரிதல், மரியாதை போன்ற வலுவான தூண்களின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு சிக்கலான உறவு ஆகும். திருமண உறவில் தம்பதிகள் மகிழ்ச்சியாக இருக்க ஒருவருக்கு ஒருவர் முழுமையாக புரிந்து கொண்டு இணைந்திருக்க வேண்டும் என பெரும்பாலான மக்கள் நம்புகிறார்கள். உறவில் எல்லாம் சமமாக இருக்க வேண்டும் என எண்ணுகிறார்கள். தங்கள் துணையை சமமாக பார்ப்பது, நடத்துவது திருமண உறவிற்கு சிறந்த முன்னேற்றமாக இருந்தாலும் அது எப்போதும் உண்மையல்ல. தம்பதிகளுக்கு இடையே நிறைய வேறுபாடுகள் உள்ளன மற்றும் விஷயங்கள் எப்போதுமே சமமாக இருக்காது. இதே போல ஒரு திருமணத்தில் சில விஷயங்கள் மிக முக்கியமானவை என்று மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் அவ்வளவு முக்கியமில்லை. திருமண உறவில் ஒரு பெரிய ஓட்டையை ஏற்படுத்துவதற்கு உண்மையில் முக்கியத்துவம் இல்லாத சில விஷயங்களும் உள்ளன. அவற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு திருமணமான தம்பதிகளுக்குள் வீட்டு வேலைகள் செய்யும் போது சண்டை வரும். பாத்திரம் கழுவுவது, சலவை செய்தல் போன்ற வீட்டு வேலைகளை யார் செய்ய வேண்டும் அல்லது நீயே செய் என்பதில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தம்பதிகளுக்கு இடையே பொறுப்புகள் மற்றும் கடமைகளை பிரிப்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு இதுவும் முக்கியம் என நினைக்கிறார்கள். ஆனால் அது அவ்வளவு முக்கியமல்ல. தம்பதிகள் இருவரும் வேலையை பகிர்ந்து கொள்ளலாம். ஆரோக்கியமான உறவுக்கு சிறந்த தகவல் தொடர்பு மற்றும் ஒத்துழைப்பு போன்றவை தேவைப்படும். தம்பதிகள் இருவருக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம். ஒவ்வொரு தனி நபருக்கும் ஒருவித பொழுதுபோக்குகள், ஆர்வங்கள் இருக்கின்றன. அது அவர்களின் கூட்டாளியின் விருப்பங்களுடன் நிச்சயம் ஒத்துப்போகாது. உங்கள் இருவருக்குள்ளும் பகிரப்படும் பொழுதுபோக்குகள் சுவாரஸ்யமாக இருக்கும். அதே வேளையில் அவரவர் தனிப்பட்ட விருப்பங்களை கொண்டிருப்பது ஆரோக்கியமானது. பரஸ்பர புரிதல் மற்றும் ஒருவரின் பொழுதுபோக்கிற்கு மற்றொருவர் கொடுக்கும் ஆதரவு இருக்கும் வரை தம்பதிகள் அனைத்து ஆர்வங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தம்பதிகளாக இணைந்திருப்பதால் இருவருக்கும் ஒரே விருப்பங்கள் இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. இசை, திரைப்படம், உணவு போன்ற எல்லாவற்றிலும் தம்பதிகள் வெவ்வேறு ரசனைகளை கொண்டிருக்கலாம். இந்த வேறுபாடுகள் முற்றிலும் இயல்பானவை. இவை உறவின் தரத்தை பாதிக்காது. ஒருவருக்கு ஒருவர் ரசனைகளையும் விருப்பங்களையும் பாராட்டுவதும் ஏற்றுக்கொள்வதும் முக்கியம். அதை பற்றி மிகவும் வெறுப்பாக இருக்கக்கூடாது. ஒவ்வொருவருக்குள்ளும் அவர்களுக்கு என தனி வினோதமான அல்லது விசித்திரமான பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். அந்த பழக்கங்கள் தங்கள் துணையை தொந்தரவு செய்யலாம். படுக்கையில் குரட்டை விடுவது போன்ற சிறிய பழக்கங்கள் பொதுவாக பாதிப்பில்லாதவை. இவை திருமணத்தின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பாதிக்காது. அனைவருக்குள்ளுமே குறைகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வது ஆரோக்கியமான மற்றும் இணக்கமான திருமண உறவுக்கு நல்லது. கழிப்பறையை பயன்படுத்துவதில் தம்பதிகளில் ஒருவர் அலட்சியமாக இருக்கலாம். கழிப்பறையை சரியாக பயன்படுத்தாமல் இருப்பது பெரும் பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா வீடுகளிலும் இது மிகவும் பொதுவான விஷயம். கழிவறை இருக்கையை மேலே விட வேண்டுமா, கீழே விட வேண்டுமா, இப்படி தம்பதிகள் எப்போதுமே சிந்திக்கிறார்கள். இது இறுதியில் ஒரு சிறிய பிரச்சனையாக மாறி தம்பதிகளுக்குள் சங்கடம் அல்லது விரக்தியை ஏற்படுத்தலாம். ஆனால் இவை திருமண பந்தத்தின் தரம் மற்றும் வலிமையை பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.